சீமான் வந்து எல்லா களத்திலுமே நிற்கக்கூடியவர். கமலஹாசன், தினகரன் இவங்களை வந்து மிஞ்சி சீமான் இன்னைக்கு 8 விழுக்காடு எடுத்து அங்கீகாரம் பெற்றிருக்காருன்னா தொடர்ந்து சீமான் களத்தில் நிற்கிறதுனாலையும் 234 வேட்பாளர் நிறுத்துறதுனாலையும் தான். இந்த வகையில் விஜய் கமலஹாசன் 2.0 ஆட்டு கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடு ஆட்டு இருந்தார். அவர் தன்னை மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கூட ஒப்பிடுகிறார். அந்த ஆதவர்ஜுனாலாம் அவருக்கு ஜாலரா அடிக்கிறதுக்காக சீமான் மேல உள்ள கோபத்தை களத்தில் இல்லாதவர் சீமான்னு ஒரு கிளைமை விஜய் வைக்கும் போது பொட்டு மொத்தமும் கைத்தட்டி ஆர்ப்பரிச்சாங்க. ஆனா ஸ்டாலினுக்கு எதிராக விஜய் பேசும்போது இவரு சொந்த விரோதத்திலையும் வன்மத்திலையும் பேசிட்டு இருக்கிறாரு. இவருக்கு போதைக்கு நம்மளா ஊருகா பார்க்க வந்தோம் பார்த்துட்டு போறோம், இவர் சொல்றாரு நம்ம ஏன் ஸ்டாலினை எதுக்குறோம்னு அவங்க கைத்தட்டல. இந்த இடத்துக்குள்ள ஆதவர்ஜுனா எக்ஸ்போஸ் ஆயிட்டார். விஜய் நினைச்சிருந்தா இது பெரியார் மண்ணுதான்னு களத்துக்குள்ள வந்திருக்கலாம். ஆனா விஜய் அந்த களத்துக்குள்ள வரல. அதனாலதான் சீமான் வந்து களத்துக்குள் வராத கோழை நாய்கள் அடிக்கிறார். இது மக்கள் மத்தியில விஜய் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் தான், இன்னொரு கமல்ஹாசன் 2.0 தான், ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் கிடையாது. அதை மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்காக தான் சீமான் சொல்றாரு. இதுல ஆர்கே நகர்ல சீமான்ட்ட கோட்டை விட்ட பாஜகவே அடிக்கிறார். ஆர்கே நகர்லயாவது கேண்டிடேட் போட்டுட்டாங்க. இப்ப விக்கிரவாண்டியில கேண்டிடேட் போட்டவங்க ஈரோடு கிழக்குல கேண்டிடேட் போட முடியல. நோட்டா கீழே போனாலாவது கேண்டிடேட் போட்டாங்க, இங்க கேண்டிடேட்டே போட முடியலன்னு அடிக்கிறாரு. பீகாரி பிராமணரா இருக்கனால மற்ற தமிழ் பிராமணர்கள் சீமான வந்து பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சொல்றதுக்கும், பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்கறதுக்கும், 6 பிராமணர்களை கேண்டிடேட் போடுறதுக்கும் தமிழ் பிராமணர்கள் வந்து சீமானை கொண்டாடுறாங்க. பீகாரி பிராமணர் வந்து இந்த உண்மையை கூட சொல்ல மாட்டார். அவரு நடுநிலைமையற்ற மோசடித்தனத்தை பண்ணிட்டு இருப்பார். இது நம்ம ஒரு பீகாரி பிராமணர் நான் வேணும்னு தான் நான் இதை சொல்றேன். அவரு நடுநிலைமை இல்லை. நடந்த விஷயத்துல களத்துக்குள்ள ஈரோடு கிழக்குல சீமான் தான் இன்னாருன்னு உடனே நியாயமானுன்னா ரங்கராஜ் பாண்டே ஒரு வீடியோ போட்டிருக்கணும். போடுறதுக்கு மனசு வராது. காரணம் அவங்களோட பெருஞர் அண்ணா சொல்ற மாதிரி பெரிய மனுஷன் சின்ன புத்தி, அந்த சின்ன புத்தி அந்த மொழி வெறியில உள்ள புத்தி தான் ரங்கராஜ் பாண்டே கிட்ட. அவர் வெள்ளாளர் கிறிஸ்டின், பிள்ளை வெள்ளாளர். கன்னியாகுமரியில நாடார் கிறிஸ்டின்ஸ் தான் மிகப்பெரிய அளவில் இருக்காங்க. அதுல கேத்தலிக் சிஎஸ் எல்லாம் இருக்கிறாங்க, மீனவ கிறிஸ்டின் முக்குவர் பரதவர் இருக்காங்க, தலித் கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் இருக்கிறாங்க. கன்னியாகுமரியில அவர் திமுக காங்கிரஸ் கூட்டணியில கடைசி நேரத்துல ராகுல் காந்தி மூலமா பேசி ஸ்டாலின் முதல்வர்னு கொஞ்சம் சீட்டு வாங்கி நின்னாருன்னா கண்டிப்பா ஜெயிப்பார். திமுக காங்கிரஸ் கூட்டணியில நிற்கணும். ராகுல் அதுக்கு பேசி ஸ்டாலின் முதல்வர்னு அந்த கூட்டணிக்குள்ள கிடைச்சா சீட்டு கிடைக்கும்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் திறனாய்வாளர் ravindran duraisamy சார் இருக்கார். அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா. நல்லா இருக்கீங்களா?
சார், தொடர்ந்து இந்த விஜய் விசஸ் சீமான் அப்படின்ற ஒரு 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 கான்ஃப்ளிக்ட் வந்து போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சார். இப்போ ரீசெண்டாக கூட விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, களத்திலேயே இல்லாத கட்சி அப்படின்னு சொல்லி சீமான் அவர்களை விமர்சனம் செஞ்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல விமர்சனம் பண்ணது சீமான் தான். சீமான் விமர்சனம் நிஜ விமர்சனம். அதாவது சீமான் வந்து எல்லா களத்திலையுமே நிற்கக்கூடியவர்.
நீங்கள் கமலஹாசன், தினகரன் இவங்களை வந்து மிஞ்சி சீமான் இன்னைக்கு 8 விழுக்காடு எடுத்து அங்கீகாரம் பெற்றிருக்காருன்னா அது வந்து தொடர்ந்து சீமான் களத்தில் நிற்கிறதுனாலையும் 234 வேட்பாளர் நிறுத்துறதுனாலையும் தான்.
ம்.
இந்த வகையில் விஜய் கமலஹாசன் 2.0 ஆட்டு கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடு ஆட்டு இருந்தார்.
ம்.
அவர் தன்னை மக்கள் தலைவர் எம்ஜிஆர் கூட ஒப்பிடுவார். அந்த ஆதவ ஒரிஜினல்லாம் அவருக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்காக திருமாவளவன் இருந்தால் திருமாவளவன் ஜால்ரா அடிப்பாங்க.
ம்.
அவங்க பொழப்பு ஜால்ரா தான்.
ம்.
ஜால்ரா கோஷ்டிங்க ஜால்ரா அடிக்கும். அந்த ஜால்ராவுக்காக எம்ஜிஆர் கூடலாம் 77 அது இதெல்லாம் ஒப்பிடுவாங்க. எம்ஜிஆர் ஒப்பிடுங்கிறது ஒரு 55 விழுக்காடு கொண்ட ஒரு கட்சியில இருந்து வந்தவர்.
ம்.
சரி, அந்த ஒப்பீடேக்கு வருவோம். அவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு திண்டுக்கல்லையும் கோயம்புத்தூர்லேயும் போட்டி போட்டார். இவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு விக்கிரவாண்டியில் போலரைசேஷனுக்கு பயந்து களத்தை விட்டு ஓடிட்டார்.
ம்.
சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி, எண்ணி கொடு அளந்து கொடுன்னு சொல்லி, ஒன்னையாட அடிக்க சொன்ன பறைதானே அடிக்க சொன்னேன்னு சொல்லி களத்துக்குள்ள சீமான் நின்னார். விஜய் போலரைசேஷனுக்கு பயந்து களத்தை விட்டு ஓடிட்டார்.
ம்.
அடுத்து ஈரோடு கிழக்கு வருது. சீமான் தரப்பு அஜித் அண்ணா பைக்கு, சீமான் அண்ணா மைக்கு, அஜித் அண்ணா பைக்கு, சீமான் அண்ணா மைக்கு, அஜித் அண்ணா பைக்கு, சீமான் அண்ணா மைக்குன்னு விஜய் ஒரு ஆளே இல்லைன்னு நக்கல் நையாண்டி பண்ணி கிண்டல் அடித்து களத்துக்குள்ள இல்லாத விஜயை கிண்டல் அடித்து கேலி பண்ணி அவங்க 16 விழுக்காடு வாக்கெடுத்தாங்க.
ம்.
ஸ்டாலின் வர்சஸ் சீமான் தான் களம் நடந்தது. பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு தான் களம் இருந்தது. அப்போ விஜய் நினைச்சிருந்தா இது பெரியார் மண்ணு தானே களத்துக்குள்ள வந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் விஜய் அந்த களத்துக்குள்ள வரல. அதனால தான் சீமான் வந்து களத்துக்குள் வராத கோழை நாய்கள்னு அடிக்கிறார். இது மக்கள் மத்தியில் விஜய் பார்ட் டைம் பொலிட்டிஷியன் தான், இன்னொரு கமல்ஹாசன் 2.0 தான், ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் கிடையாது.
ம்.
அதை மக்கள் மத்தியில் கொண்டு போறதுக்காக தான் சீமான் சொல்றார். இதில் ஆர்கே நகரில் சீமான்ட்ட கோட்டை விட்ட பாஜகவே அடிக்கிறார்.
ம்.
ஆர்கே நகர்லையாவது கேண்டிடேட் போட்டுட்டாங்க. இப்போ விக்கிரவாண்டியில் கேண்டிடேட் போட்டவங்க ஈரோடு கிழக்கில் கேண்டிடேட் போட முடியலை. நோட்டா கீழே போனாலாவது கேண்டிடேட் போட்டாங்க, இங்கே கேண்டிடேட்டே போட முடியலன்னு அடிக்கிறாரு. அதே மாதிரி விஜயகாந்தும் களத்தில் நிற்கும்போது ஜெயலலிதா இல்லை. ஆனால் விஜயகாந்த் ஜெயலலிதாவை அப்படி அடிக்கல.
ம்.
ஆனால் சீமான் எடப்பாடியை கோழை நாய்கள் லிஸ்ட்ல வைக்கிறார். ஏன்னா அவர் எடப்பாடியை பலகீனப்படுத்தி வளர்றார். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடுல இருந்த சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்தி 8 விழுக்காட்டுக்கு வந்துட்டார். அப்போ அதில் அவர் எடப்பாடி விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கிலே நிற்காததுல மேலும் எடப்பாடிக்கு வாக்க பலகீனப்படுத்த முடியும்னு நினைக்கிறார். விக்கிரவாண்டியில நின்றுக்கிட்டு ஈரோடு கிழக்குல என்டிஏ நிற்காததுனால என்டிஏ வாக்க பலகீனப்படுத்த முடியும்னு நினைக்கிறார். ஸோ களத்தில் நிற்கிற சீமான் கமல்ஹாசன் 2.0 வாட்டு விஜயை காட்டுறதுக்கு களத்தை விட்டு ஓடிய கோழை நாய்கள்னு அடிக்கிறார். இப்போ கோழை நாய்கள்னு சொன்னதை விஜயன் புதிய தலைமுறையில் அன்பார்லிமெண்ட்ரி வேர்டுன்னு சொல்லி சென்சார் பண்ணிட்டாரு.
ம். ம்.
தம்பி தமிழரசன் வந்து எத்தனை தடவைங்க சொல்லுவீங்கன்னு அவரும் கேட்டார். சீமான் சொன்னதை தான் நான் சொல்கிறேன். நான் ஒன்றும் பொய்யா இட்டு கட்டி சிலர் மாதிரி பொய்யா போலியா சொல்லலை, நடந்த விஷயத்தை தான் சொல்கிறேன். விஜய் தன்னை பற்றி உயர்வா நினைக்கிறார், தப்பு இல்லை. விஜய் வைக்கிறது ஒரு கிளைம். களத்தில் நாம தான் இருப்போம்னு விஜய் வைக்கிறது அவரோட கிளைம், எந்த எவிடன்ஸும் கிடையாது.
ம்.
சீமான் சொல்றது நிஜம். கோழை நாய் களத்தை விட்டு ஓடிட்டாங்கிறது நிஜம். கட்சி ஆரம்பிச்சு நீங்க களத்துக்குள்ள வரல, அதைத்தான் சீமான் சொல்றாரு. இதுல சீமான்கிட்ட தான் நியாயம் இருக்கும். ரங்கராஜ் பாண்டே போன்ற நடுநிலையற்ற சாணக்கியா வலைவழி ஆட்கள் இதை பற்றி பேச மாட்டாங்க.
ம்.
காரணம், அவங்க பீகாரி பிராமணராக இருக்கனால. மற்ற தமிழ் பிராமணர்கள் சீமானை வந்து பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு சொல்றதுக்கும், பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்கறதுக்கும், 6 பிராமணர்களை கேண்டிடேட் போடுறதுக்கும் தமிழ் பிராமணர்கள் வந்து சீமானை கொண்டாடுறாங்க. பீகாரி பிராமணர் வந்து இந்த உண்மையை கூட சொல்ல மாட்டார். அவர் நடுநிலைமையற்ற மோசடித்தனத்தை பண்ணிட்டு இருப்பார். இது நம்ம ஒரு பீகாரி பிராமணரை நான் வேணும்னு தான் நான் இதை சொல்றேன்.
ம்.
அவர் நடுநிலைமை இல்லை. நடக்க போற விஷயத்துல என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் கிளைம் பண்ணலாம். அது விஜய்க்கே கிளைம், அது எக்ஸுக்கே கிளைம், ஒய்க்கே கிளைம், ஒவ்வொருத்தரும் அதில் கிளைம் வைக்கலாம், அதில் தப்பே இல்லை. நடந்த விஷயத்துல களத்துக்குள்ள ஈரோடு கிழக்குல சீமான் தான் நின்னாருன்னு உடனே நியாயமானுன்னா ரங்கராஜ் பாண்டே ஒரு வீடியோ போட்டிருக்கணும்.
ம்.
போடுறதுக்கு மனசு வராது. காரணம், அவங்களோட பெருஞர் அண்ணா சொல்ற மாதிரி பெரிய மனுஷன் சின்ன புத்தி, அந்த சின்ன புத்தி அந்த மொழி வெறியில உள்ள புத்தி தான் ரங்கராஜ் பாண்டே கிட்ட இருக்குதுன்னு நான் அவரை குற்றம் சாட்டுறேன். ஸோ இந்த களச்சண்டையில் விஜய் இன்னொன்னு எக்ஸ்போஸ் ஆயிட்டார். நல்ல கூட்டம் ஈரோடு கிழக்குல வந்துடுச்சு.
ம்.
ஆனால் அந்த களச்சண்டையில் ஈரோடு கிழக்குல இந்த அருந்ததியர் சமூக சகோதரர்கள் வந்து ஸ்டாலினை வெறுக்கல்ல, எதிர்க்கல்ல, கலைஞரை தெய்வமாக கருதுறாங்க, ஸ்டாலினுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. 100 விழுக்காடு ஈரோடு கிழக்குல ஆதரவு கொடுத்தாங்க. ஆனால் விஜய் கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க.
ம்.
இதில் அவர் தன்னுடைய சுய வெறுப்பை, உதயநிதி ஸ்டாலின் மீது உள்ள வன்மம் காழ்ப்புணர்ச்சி தொடர்பாக உள்ள சுய வெறுப்பை திமுக வெறுப்பா மாற்றி திமுக தீய சக்தின்னு சொல்றத திமுகவுக்கு வாக்களித்த அருந்ததியர் மக்கள், பிறமொழி சகோதரர்கள், இவரை பார்க்க வந்தவங்க அதை வரவேற்கல. இவர் சொல்லும்போது அவங்க ரியாக்டே பண்ணலை.
ம்.
ஆனால் அவங்க வந்து சீமான இவர் களத்தில் நிற்காதவர்னு சொல்ல வரும்போது என்றைய கூட்டமே கைத்தட்டி ஆர்ப்பரிச்சு. அப்போ அவங்களுக்கு வந்து மன வருத்தமாக இருக்குது. நமக்கு பிரியாரிட்டி ரெசல்யூஷன் கலைஞர் தந்தார், அவரை தெய்வமாக நினைச்சு நம்ம போட்டுட்டு இருக்கோம். எடப்பாடியும் நம்மளை எதிர்க்காம வெள்ளாள கொன்ற ப்ளஸ் அருந்ததியர்னா தான் சீட்டு ஜெயிக்கணும்னு ஜெயலலிதாவே குப்பை கூடையில தூக்கி போட்டுக்கிட்டு, ஜெயலலிதாவே குப்பை கூடையில தூக்கி போட்டுக்கிட்டு, ஜெயலலிதாவே குப்பை கூடையில போட்டுக்கிட்டு அவருக்கு கருத்தை மாற்றி வந்துட்டார்.
ம்.
ஆனால் சீமான் மட்டும்தான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சை உயர்த்தி கொடுன்னு நமக்கு கொடுத்த ரெசர்வேஷனுக்கு எதிரான கருத்தை முன்வைக்கிறாருன்னு சொல்லும்போது, ஏற்கனவே விஜயநகர அந்த இது அடுத்தால பாலத்துக்கு ஜிடி நாயுடு பேர் வைக்கக்கூடாது, காளிங்கராயரம் பேர், திருப்பூர் குமரன் பேர், இவர் சின்னமலை கவுண்டர் பேர் ஏதாவது ஒரு பேரை வைன்னு பேசும்போதெல்லாம் அந்த மக்களுக்கு வந்து சீமான் மேலே கோபம்.
ம்.
அப்போ சீமான் மேலே உள்ள கோபத்தை களத்தில் இல்லாதவர் சீமான்னு ஒரு கிளைமை விஜய் வைக்கும்போது ஒட்டு மொத்தமும் கைத்தட்டி ஆர்ப்பரிச்சாங்க. ஆனால் ஸ்டாலினுக்கு எதிராக விஜய் பேசும்போது இவர் சொந்த விரோதத்திலையும் வன்மத்திலையும் பேசிட்டு இருக்கிறாரு, இவருக்கு போதைக்கு நம்மளா ஊருகா பார்க்க வந்தோம் பார்த்துட்டு போகிறோம், இவர் சொல்றாரு நம்ம ஏன் ஸ்டாலினை எதுக்குறோன்னு அவங்க கைத்தட்டலை. இந்த இடத்துக்குள்ள ஆதவர்ஜுனா எக்ஸ்போஸ் ஆயிட்டார்.
ம்.
சபரிசம் வன்மத்துக்கெல்லாம் விஜய் ஆட்கள் யாரும் கைத்தட்டலை, விஜய் எக்ஸ்போஸ் ஆயிட்டார். அவருக்கு உதயநிதி வன்மத்துக்கெல்லாம் அருந்ததியர் மக்கள் வந்து ஊறுகாயா மாறலை. அதே மாதிரி தான் கிறிஸ்தவ மக்களும் வந்து விஜயை பார்க்க வருவாங்க, ஓட்டு ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக திமுக காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவாங்க. இதுதான் நடக்கும். சீமானுக்கு இது தெரியும். ஸோ விஜயை வச்சு போலரைஸ் பண்றாரு, விஜயை வச்சு சீமான் போலரைஸ் பண்றாரு. ஸோ விஜயை வந்து கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சின்னு சொன்ன போது எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி சாராய வரிகளை கல்வி தேர்ந்தி ஆக்கினாருன்னு எம்ஜிஆரை அடித்து இன்னைக்கு 8 விழுக்காடு வந்துட்டார், நமக்கு தெரியுது அது. அதே மாதிரி 234 போட்டு போல்டா நிற்கக்கூடிய சீமான், எல்லா தேர்தலும் நிற்கக்கூடிய சீமான் விஜயை அடித்து களமாடுறாரு.
ம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒரு உப்புக்கு சப்பு இல்லாத அறிக்கையை சொல்லும்போது சீமான் எம்ஜிஆர் மலையாளி மேனன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா அவர் ஜாதி தெரிஞ்சு போகும்னு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலைன்னு வண்ணார் நாவிதர் குயவர், முத்தரையர் யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மா பரவலாக வாழக்கூடிய பல சமூகங்கள், செட்டியார் போன்ற சமூகங்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் சமூக அநீதி விளைச்சிட்டாரு. இந்த எண்ணிக்கை வந்திருக்கும்னா இவங்களுக்கெல்லாம் உரிய அரசியல் அங்கீகாரமும் மரியாதையும் கிடைச்சிருக்கும். எம்ஜிஆர் அதை கெடுத்துட்டாருன்னு ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு விஜய் சொல்லக்கூடிய இஷ்யூக்கு எம்ஜிஆரே அடித்து சீமான் போலரைஸ் பண்றாரு. விஜய் ஜனநாயகம் படத்துக்காக எம்ஜிஆரை முன்னெடுத்து போறார்.
ம்.
ஸோ விஜயோட இது நான் சொன்னது மாதிரி சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். அது வெளிப்படையாட்டு அருந்ததியர்கள் எதிர்ப்பு சீமானுக்கு இருக்குன்னு சொல்லும்போது நாம பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக சீமான் நிற்கிறதுனால தான் அந்த வெறுப்பு வருதுன்னு சீமானும் இதை வரும் நாட்களில் போலரைஸ் பண்ணிடுவார். தெளிவாக போலரைஸ் பண்ணி சீமான் ஏறி போயிடுவார். விஜய் சீமானுக்கு அனுகூல சத்துரு, விஜய் சீமானுக்கு அனுகூல சத்துரு. இதுதான் 2026 தேர்தல் முடிவு நமக்கு காட்டும்.
சார், விஜய் அவர் வந்துட்டு கன்னியாகுமரியில வந்து போட்டி போட போறதா ஒரு நியூஸ் வருது சார். ஏன் சார் கிறிஸ்துவர்கள் அண்ட் அந்த கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடின அந்த ஒரு ஓட்டு அதிகமா இருக்குன்றதுனால இந்த ஒரு நியூஸ் வருதா சார்?
அவர் வெள்ளாளர் கிறிஸ்டின், பிள்ளை வெள்ளாளர். கன்னியாகுமரியில் நாடார் கிறிஸ்டின்ஸ் தான் மிகப்பெரிய அளவில் இருக்காங்க. அதில் கேத்தலிக் சிஎஸ்சி எல்லாம் இருக்கிறாங்க, மீனவ கிறிஸ்டினும் முக்குவர் பரதவர் இருக்காங்க, தலித் கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் இருக்கிறாங்க.
ம்.
கன்னியாகுமரியில் அவர் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் கடைசி நேரத்தில் ராகுல் காந்தி மூலமாக பேசி ஸ்டாலின் முதல்வர்னு கொஞ்சம் சீட்டு வாங்கி நின்னார்னா கண்டிப்பாக ஜெயிப்பார்.
ம்.
திமுக காங்கிரஸ் கூட்டணியில் நிற்கணும். ராகுல் அதுக்கு பேசி ஸ்டாலின் முதல்வர்னு அந்த கூட்டணிக்குள்ளே கிடைச்சா சீட்டு கிடைக்கும். விஜயதரணி விளவங்கோட்டில் நிற்கும்போது ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக அவங்க பெரிய அளவு லீடிங்கில் ஜெயிக்க வச்சாங்க.
ம்.
ஸோ அவங்க ஈஸியாக ஜெயிக்க வைப்பாங்க, விஜயும் ஜெயிக்க வைப்பாங்க. விஜயதரணி இந்து வெள்ளாளர் தான், அவங்க ஜாதியே வந்து ஒரு 200-300 பேர் தான் உண்டு.
ம்.
ஆனால் எல்லாருமே வந்து அவர் ஜெயிக்க வச்சாங்கன்னா ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக நிற்கிறாங்க, பிஜேபிக்கு எதிராக நிற்காங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
மாஸ்டர் படத்தில் கூட ஒரு இந்து நாடார் டைப்பில் ஒருத்தரை தான் வில்லனை காட்டியிருப்பார், விடக்கூடாதுன்னா நம்ம பசங்க சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த படத்தை பார்க்கல, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, நான் படத்தை பார்க்கல.
ம்.
ஓகே, அது அவர் உரிமை. படத்தை அப்படியெல்லாம் நம்ம ரொம்ப அர்த்தப்படுத்த முடியாது. விஜய் சேதுபதி அப்படி காட்டியிருக்கதாட்டு சொல்லுவாங்க, நம்ம இதில் ஆர்எஸ்எஸ்ல உள்ளது இந்த மாதிரிலாம் காட்டுவான்னு சொல்லுவாப்புல. ஓகே, அவர் காங்கிரஸ் திமுக கூட்டணியில் அந்த காங்கிரஸ் திமுக கூட்டணி வேட்பாளராக ஒரு 8 சீட்டு ஸ்டாலின்கிட்ட வாங்கி நின்னாருன்னா அந்த இடத்துக்குள்ளே ஜெயிக்க வாய்ப்பு உண்டு, கண்டிப்பாக ஜெயிப்பார். அந்த மாதிரி அவர் அசிங்கப்படாமல் கேவலப்படாமல் அப்படி ஒரு எஸ்கேப் ரூட் எடுத்து நின்னார்னா கூட அதுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ம். ம்.
நானே எதிர்த்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. பட் காங்கிரஸ் திமுக கூட்டணி இல்லாமல் விஜய் நின்னாருன்னா பிக்கப் ஆக மாட்டார்.
ம்.
பிஜேபிக்கு ஏஜென்ட் கிடையாது, பிஜேபிக்கு பி டீம்னு சொல்லியே அவரை டெபாசிட் இழக்க வச்சிருவாங்க, காலி பண்ணிடுவாங்க. அந்த ஆபத்து விஜய்க்கு இருக்குது. பட்டு கை சின்னத்திலேயோ காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆதரவுலையோ ஸ்டாலினை முதல்வர்னு சொன்னார்னா உறுதியாக வெற்றி பெறுவார். விஜயதரணியே வெற்றி பெறும்போது பாப்புலர் ஹீரோ விஜய் ஏன் வெற்றி பெற முடியாது? கண்டிப்பாக வெற்றி பெறுவார். நல்ல லீடிங்கில் ஒரு 30,000 40,000 ஓட்டில் வெற்றி பெறுவார். வாழ்த்துக்கள் விஜய். அதற்கான ஒரு வாய்ப்பை ராகுல் காந்தி, ஸ்டாலின்ட்ட சரண்டரான ராகுல் காந்தி, உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கிற ராகுல் காந்தி ஏற்படுத்தி கொடுத்தா என்ஜாய்.
பார்ப்போம் சார், 2026 தேர்தல் வந்தா என்ன களம் மாறுது அப்படின்றத பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், நிறையா தகவல் சொல்லியிருக்கீங்க.
நன்றி.